Hello viewers, welcome to Deeps Mathematics twenty three. So group ஃபோருக்கான notification வந்துருச்சுங்க. கரெக்டாக ஏப்ரல் இருபத்தஞ்சு காலையில் பத்து மணிக்கு நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து நாள் பார்த்தீங்கனாலே போட்டிருக்காங்க இல்லைங்களா? ஸோ எக்ஸாம் டேட் வந்து ஜூலை பதிமூணு அப்படின்னு சொல்லிட்டு பிளானர் கொடுத்துருந்தப்ப ஆனுவல் பிளானரில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஒரு நாள் வந்து நமக்கு குறைச்சிட்டு ஜூலை பன்னிரெண்டாம் தேதியே வந்து எக்ஸாம், ஒரு நாள் முன்னாடியே வந்து எக்ஸாம் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க என்னென்னன்றதை பார்ப்போம். ஸோ குரூப் ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷன் இங்கிலீஷ் ஃபைலுமே வந்து இருக்குது, தமிழ்லையுமே வந்து ஃபைல் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ வந்து அறிக்கை கொடுத்த நாள் வந்து ஏப்ரல் இருபத்தி ஐந்து, அதாவது சரியாக இன்றைக்கி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இணையவழி விண்ணப்பம் வந்து இன்னையிலேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ கடைசி டேட் என்றைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி டேட், எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா மே இருபத்தி நான்கு பிற்பகல் பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது, மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஒரு நிமிஷம் முன்னாடியே வந்து என்ன ஆயிரும், போர்ட்டல் வந்து க்ளோஸ் ஆயிரும். ஒன் மந்த்துக்குள்ளே நீங்கள் வந்து என்ன பண்ணிடணும், அப்ளை பண்ணிடணும். ஸோ எக்ஸாம் டேட் வந்து இங்கே பாருங்கள், ஜூலை பனிரெண்டுன்னு வந்து கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஸோ ஜூலை பதிமூணுன்னு சொல்லியிருந்தது, இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஜூலை பன்னிரெண்டு அப்படின்னு வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க பண்ண ஒரு சேஞ்ச் வந்து என்ன அப்படின்னா எக்ஸாம் டேட்டை மட்டும் ஒரு நாள் முன்னாடி சேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. மற்றபடி நோட்டிஃபிகேஷன் சொன்ன டைம்லேயே நமக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஏதாவது மிஸ்டேக் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அதை கரெக்ஷன் பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் வந்து டைம் சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, இந்த மூணு நாளில் நீங்கள் வந்து வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அதாவது மே மாதம் இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று. ஓகேங்களா? அந்த மூணு நாளில் நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கிராம நிர்வாக அலுவலர் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி பதினைந்து போஸ்ட் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இளநிலை உதவியாளருக்கு ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஒரு போஸ்ட் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே வந்து எவ்வளோ வேக்கன்சி ஒதுக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம கொடுத்துருக்கிறது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து, three thousand nine hundred and thirty five post வந்து இப்போதைக்கு வேக்கன்சி வந்து நமக்கு ஒதுக்கியிருக்காங்க. ஸோ போன தடவை பண்ண மாதிரி இந்த வனக்காவலர், வன பாதுகாவலர், காப்பாளர், டிரைவர், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த குரூப் ஃபோரோட தான் இந்த தடவை நமக்கு சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்து வந்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். வயது வரம்பு எது வரைக்கும்னா இப்போது அட் ப்ரெசண்டில் இருக்க ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதுக்குள்ளே இப்போ நாங்கள் கொடுத்துருக்க குவாலிஃபிகேஷன் ஏஜில் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் இப்போ அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நான் சொல்கிறேன், கிராம நிர்வாக அலுவலருக்கு குறைந்தபட்சம் இருபத்தோரு வயது, அதிகபட்சம் வந்து கொடுக்கல, குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு வயது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இல்லையே எனக்கு வந்து இப்போ ஜூலை ஒன்றாம் தேதி தான் எனக்கு வந்து இருபத்தோரு வயதே வந்து ஆக போகுது, இருபத்தொன்று நிறைவடைந்த வயது, சரிங்களா, முடிஞ்சிருக்கணும், இருபத்தொன்று முடிஞ்சிருக்கணும். அப்படி பார்க்கும்போது ஜூலை ஒன்று தான் எனக்கு வந்து இருபத்தொன்று ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக இப்போ வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஏன்னா என்ன சொல்லியிருக்காங்க, வரப்போகிற ஜூலை ஒன்றுக்குள்ளே இருக்கக்கூடிய வயசு இதுவாக இருக்கணும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அதே போல் இளநிலை உதவியாளர், இளநிலை உதவியாளர், ஸோ பிணையம், அதாவது இந்த இளநிலை உதவியாளர்லேயே இந்த அலுவலகம், தட்டச்சர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா? ஸோ இதோட குறைந்தபட்ச வயது வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு. ஓகேவா? சரி, அடுத்து வந்து இந்த வனக்காப்பாளர், ஓட்டுநர், வனக்காவலர் இதுக்கெல்லாம் வந்து குறைந்தபட்ச வயது இருபத்தொன்று வந்து நிறைவடைந்திருக்கணும். ஆனால் அதுக்கு அதிகபட்சமான வயது என்னென்னா முப்பத்தி ரெண்டு. அந்த முப்பத்தி ரெண்டு வந்து முடிஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? ஏஜ் வந்து தேர்ட்டி டூ ரன்னிங்கில் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருக்கணும். ஆனால் முடிஞ்சிருக்கக்கூடாது அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அதுவும் என்ன, ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் தேதியின் படி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மாற்றுத்திறனாளிக்கு வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா அதிகபட்ச வயது நாற்பத்தி இரண்டுன்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆர்மியில் முன்னாள் இராணுவத்தினராக இருந்தாங்க அப்படின்னா அதிகபட்ச வயது ஐம்பது. அடுத்து இதே வந்து ஆதரவற்ற விதவையாக இருந்தாங்கன்னா முப்பத்தி ஏழு வயதுன்றதை வந்து நமக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ அடுத்தது என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது இணைச்சு அப்ளை பண்ணணுங்கிறதையும் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு எப்பயுமே தெரிஞ்சது தான், எஸ்எஸ்எல்சி பத்தாம் வகுப்பு தரத்தோட சர்டிஃபிகேட், டுவெல்த்து சர்டிஃபிகேட். ஸோ அந்த சர்டிஃபிகேட்டில் அவங்களோட பர்த் டேட்டு, டே பிறந்த தேதி வந்து குறிப்பிடப்படலை அப்படின்னா அது கூட பிறப்பு சான்றிதழ் பர்த் சர்டிஃபிகேட்டை வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பர்த் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா அதுக்கு மாற்றாக வந்து டிகிரி சர்டிஃபிகேட்டோ, இப்போ வந்து எம்ஏ படிச்சிருக்காங்க முதுநிலை முதுநிலை அப்படின்னா அதில் டேட் ஆஃப் பர்த் இருக்குன்னா நீங்கள் அதை கூட வந்து ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது இல்லாமல் இந்த மாதிரி வந்து எஜுகேஷன் சம்மந்தமான சர்டிஃபிகேட் இல்லாமல் வேறு ஏதாவது சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அப்போ கவனமாக இருக்கணும். பிறந்த தேதி எதில் இருக்குங்கிறத பார்த்து கரெக்டாக வந்து நீங்கள் ஆட் பண்ணிடணும். ஸோ அடுத்தது வந்து இது ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சதான். தேர்வு முறை திட்டம் வந்து தமிழில் வந்து எப்படிங்க இருக்கும், நூறு கொஷின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. ஒரு ஒரு கொஷினுமே டிஎன்பிஎஸ்சி பொறுத்தளவில் one and half mark, one point five ஒன்று புள்ளி ஐந்து மதிப்பெண்கள் இருக்குது இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது நூறு கேள்விகளுக்கு நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். பொது அறிவு வந்து எழுபத்தைந்து கேள்விகள் கேட்கப்படும். மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தைந்து கேள்விகள் கேட்கப்படும். ஸோ இதுக்குமே வந்து பார்த்தா இப்போ மொத்தமாக நூறு கொஷின் அப்படின்னு சொல்லி சேர்த்து எவ்வளவு நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் வரும் இல்லைங்களா? அப்போ மொத்தமாக இரநூறு கேள்விகளுக்கு முந்நூறு மதிப்பெண்கள், மூணு மணி நேரம் வந்து நமக்கு எக்ஸாம் நடக்கும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்ஜெக்டிவ் கொள்குறி வகை தான். அதாவது ஒரு கொஷின் நாலு ஆப்ஷன் இருக்கும் இல்லைங்களா, அந்த டைப் தான் ஓஎம்ஆர் ஷீட்டில் நமக்கு வந்து நடைபெறும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்கள், இப்போ தமிழ் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா, பகுதி ஆ அப்படிங்கிறதுல நாற்பது சதவீத மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் மட்டும்தான் வந்து என்ன பண்ணுவாங்களாம், அடுத்து பார்ட் பி சி வந்து நாங்கள் கரெக்ஷனுக்கே எடுத்துக்குவோம். அதாவது நாற்பது சதவீதம்னா இந்த மு நூற்றி ஐம்பது மார்க், நூறு கேள்விகளுக்கு நூற்றி ஐம்பது மார்க் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அந்த நூற்றி ஐம்பது மார்க்கில் நாற்பது சதவீதம்னா அறுபது மார்க்கு. சரிங்களா? ஸோ கொஷின் கிடையாதுங்க, மார்க்கு. சரியா? ஸோ ஒரு கொஷினுக்கு ஒன்றரை மார்க் அப்படின்னு பார்த்தோமா, அந்த வகையில் அறுபது மார்க் நீங்கள் எடுத்திருந்தா மட்டும்தான் அடுத்து வந்து பகுதி ஆவும் ஈயும் வந்து மதிப்பீட்டுக்கே நாங்கள் எடுத்துக்குவோம். இல்லைன்னா அந்த ஓஎம்ஆர் வந்து ரிஜெக்ட் ஆயிரும் அப்படிங்கிற விஷயத்தையும் நமக்கு சொல்லியிருக்காங்க.
ஸோ அடுத்தது அப்ளை பண்ணும்போது ஃபோட்டோவோட சைஸ் வந்து எப்படி இருக்கணும், நேம் எப்படி கொடுக்கணும், டேட் ஆஃப் பர்த் எப்படி கொடுக்கணுங்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து நமக்கு மென்ஷன் பண்ணி இங்கே நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கான சிலபஸ் ஆல்ரெடி நம்ம கையில் எல்லார்ட்டையுமே சிலபஸ் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது வந்து கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் வந்து எதுக்கு மேம் இருக்குது அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து குரூப் ஃபோரை இங்கிலீஷ்லேயும் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களுக்கான விஷயங்கள். ஸோ அடுத்து வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க. நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் படிக்க ஆரம்பிப்பேன்னு சில பேர் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்காக நோட்டிஃபிகேஷனும் அவங்க சொன்ன டேட்டில் வந்து நமக்கு வெளியிட்டுட்டாங்க. ஸோ இப்போ இருந்து படிக்க ஆரம்பிக்கிறது தான் உங்களோட ஒரே வேலையாக வந்து இருக்கணும். ஸோ அப்ளை பண்ணுறது இன்னிலேருந்து அப்ளை பண்ணாலும் சரி, ஒன் வீக் டைம் எடுத்துகிட்டு நீங்கள் அப்ளை பண்ணாலும் சரி, அப்ளை பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்மக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா group four நமதே அப்படிங்கிற டெஸ்ட் பேட்சும் வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் புதுசாக படிக்கிறீங்க, மெட்டீரியல்ஸ் எதுவுமே இல்லைனாலும் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்மளோட பேட்ச்லேயே நாங்களே வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இப்போ தமிழ் இருக்குன்னா நம்மளோட நியூ சிலபஸ் படி தமிழுக்கான உங்களுக்கு தேவைப்படக்கூடிய materials and extra hand written materials எல்லாமே உங்களுக்கு நாங்களே ப்ரொவைட் பண்ணிடுவோம். வித் அதுக்கான ரெக்கார்டட் கிளாஸஸோட உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ மொத்தமாக நம்ம பேட்சில் பார்த்தீங்கன்னா பதினாறு ஸ்கெடியூல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஸ்கெடியூல் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழும் ஜிஎஸும் நீங்கள் படிப்பீங்க. அப்போ அந்த தமிழுக்கு நாங்கள் கொடுத்துருக்கக்கூடிய போர்ஷன்ஸ்க்கான மெட்டீரியல்ஸும் நாங்களே ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதுக்கான ரெக்கார்டட் கிளாஸஸும் வந்துடும். அதே போல் ஜிஎஸ்க்கு நாங்கள் என்ன டாபிக் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோமோ அதுக்கான மெட்டீரியல்ஸும் நாங்களே கொடுத்துருவோம், ரெக்கார்டட் கிளாஸஸும் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, ரெக்கார்டட் கிளாஸ் படிக்க போகிறீங்க, மெட்டீரியலை வச்சு படிக்க, அதை புரிஞ்சுட்டு நீங்கள் மெட்டீரியலை வச்சு கம்ப்ளீட்டாக வந்து ரிவிஷன் பண்ண போகிறீங்க. அதே ஸ்கெடியூல் டூ வந்தீங்கன்னா மேக்ஸும் ஜிஎஸும் இருக்கும். ஸோ மேக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக உங்களுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் என்னென்ன சம் இருக்கோ வித் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மொதற்கொண்டு உங்களுக்கு நாங்கள் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருவோம். School book plus previous year question. ஓகேங்களா? ஸோ அதுக்கான மெட்டீரியல்ஸ் அண்ட் ரெக்கார்டட் கிளாஸஸ் வந்துடும். அப்படியே ஸ்கெடியூல் ஒன்ல ஜிஎஸ் என்ன படிச்சிங்களோ அதோட கண்டினியூட்டி உங்களுக்கு ஸ்கெடியூல் டூலையும் வந்துடும். ஓகேங்களா? இதே போல் மொத்தமாக பதினாறு ஸ்கெடியூலில் உங்களுக்கு சிலபஸ் மொத்தமாக நாங்கள் முடிச்சு கொடுத்துருவோம். எங்கள் கூடவே சேர்ந்து ஒரு ஃப்ளோவில் நீங்கள் என்ன பண்ணலாம், படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இன்றைக்கி ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபைவ் இல்லைங்களா? ஸோ ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தான் நம்ம பேட்சும் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க குயிக்காக ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ பேட்சோட ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் வந்து நாங்கள் இப்போ கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் எல்லாமே சேர்ந்து அதோட recorded classes, materials and with test questions எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் தான் அந்த பேட்ச் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதே எனக்கு மெட்டீரியல் வேணாம் மேம், எனக்கு வந்து உங்களோட பேட்டர்ன் பிடிச்சிருக்கு, இந்த பதினாறு ஸ்கெடியூலில் நான் வந்து டெஸ்ட்டு மட்டும் அட்டன் பண்ணணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னாலும் அதுக்கான பேட்சும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே இன்னையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ டுவென் ஃபஸ்ட்டு ஸ்கெடியூலோட டெஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி எயித் ஏப்ரல் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இன்னையிலேருந்து ஸ்டடி டைம் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய whatsApp நம்பர் எடுத்துக்கோங்க. ஸோ அதே நம்பர் தான் டெலகிராமுக்குமே. நீங்கள் whatsAppல் மெசேஜ் பண்ணாலும் சரி, டெலகிராமில் மெசேஜ் பண்ணாலும் சரி, உங்களுக்கான டவுட்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டுட்டு பேமெண்ட் பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.